தன்னோட மனைவிக்கு துணிமணி எடுத்து கொடுக்கவும், நகை நட்டு வாங்கி கொடுக்கவும், வெளியில கூட்டிட்டு போக வரவும், கோயில் குளத்துக்கு கூட்டிட்டு போகவும், சொந்தக்கார வீட்டுக்கு கூட்டிட்டு போகவும் டைம் இருக்காதுங்க. ஆனா அதுவே இன்னொருத்தனோட மனைவியை வெளியில கூட்டிட்டு போறதுக்கு நிறைய டைம் இருக்குங்க. காசு செலவு பண்ண நிறைய காசு இருக்குங்க. அன்பு பாசத்தை அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு இன்னொருத்தனோட மனைவிக்கு நீங்க கொடுக்கறதுக்கு அன்பு பாசம் இருக்கும். ஆனா நான் சொல்றது ஒரு சில ஆண்கள் மட்டும்தான். ஆனா வந்து பெண்கள் நம்ம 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 புருஷன் வந்துருவாரு, நம்ம புருஷனுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு பார்த்து பார்த்து சமைச்சு வச்சு, பார்த்து பார்த்து வேலை செஞ்சு வச்சு, பா நம்ம புருஷனை வழி மேல வழி வச்சு காத்திருக்கிற பொண்டாட்டிங்களுக்கெல்லாம் புருஷன் எப்படி கிடைப்பாங்க? அப்படிதான் கிடைப்பாங்க. ஆனா ஒரு சில இங்க பெண்கள் இருக்கிறாங்க, புருஷனுக்கு நம்பிக்கை துரோகம் பண் பண்ற பெண்களும் இங்க இருக்கிறாங்க. ஆண்களை மட்டுமே நான் குறை சொல்ல வரலைங்க, ரெண்டு பேருமே சரியா இருப்பாங்க. நான் பார்த்து என்னடா இவ இப்படியே பேசுறான்னு நினைக்கிறீங்க. நிறைய பேரை நான் பார்த்துட்டு இருக்கிறேங்க, பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால நீங்களும் பார்த்துருப்பீங்க, நீங்க தைரியமா பேச மாட்டீங்க. நான் துணிஞ்சு பேசுறேன், அவ்வளவுதான். நான் என்ன சொல்ல வரேன்னா, திருந்தி வாழுங்க, புரிஞ்சு வாழுங்க.